Welcome to Padma's video. நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கட்டாயமாக லைக் போடுங்க. அது என்னோட சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். புதுசாக பார்க்குறவங்களும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து அடியில் துணி போட்டிருக்கேன். வீடியோ வந்து நான் அடுப்பு மேடையில் வச்சு எடுக்கிறேன், அதுக்காக துணி போட்டிருக்கேன். துணியெல்லாம் போடக்கூடாது அவனுக்கு கீழே. இப்போ OTG. OTGனா என்ன அப்படின்னா ஓவன், டோஸ்டர், கிரில்லர். டோஸ்ட் பண்ணிக்கலாம், கிரில் பண்ணிக்கலாம், பேக் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மைக்ரோ ஓவன் ஒன்று இருக்குது. மைக்ரோ ஓவன் எதுக்குன்னா சாப்பாடெல்லாம் ரீஹீட் பண்ணுறதுக்கு. சூடு பண்ணிக்கலாம், ஈவன் அதில் சமைக்கவும் செய்யலாம். பட் அதுலேயும் இப்போது கேக் செய்கிறதுக்கெலாம் ஆப்ஷன் வந்திருக்கு. ஆனால் கூட நீங்கள் பேக்கிங் மட்டும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த OTG தான் பெட்டராக இருக்கும். இது வந்து பஜாஜ் கம்பெனி. நான் வந்து இது வாங்கி 10 வருஷம் இருக்கும். அப்போ இதனுடைய ப்ரைஸ் வந்து 4000 ரூபாய். இதனுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா 16 லிட்டர். இது ஒரு ஃபேமிலிக்கு போதுமானதாக இருக்கும். நீங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்னா cake, biscuit, muffin, bread, bun, bread toast பண்ணிக்கலாம், பீஸா, பர்கர், சிக்கன் கிரில் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி எல்லாமே பண்ணிக்க முடியும் இந்த OTGல. குழந்தைங்க வீட்டில் இருந்தால் கட்டாயமாக இதை வாங்கி வச்சுக்கோங்க. ப்ரைஸ் பார்க்காம வாங்கிருங்க. நம்ம இதை ஹைஜீனிக்காக சுத்தமாக செஞ்சு கொடுக்க முடியும். குவான்டிட்டியும் ஜாஸ்தியாக இருக்கும். கடையில் நம்ம காசு கொடுத்து வாங்குறத விட பொருள் வாங்கி நாம செய்யும் போது நிறையா இருக்கும், நிறையாவும் சாப்பிட்லாம். ஸோ அதனால OTG வந்து என்னை பொறுத்த மட்டும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் தான். அடுத்து இந்த OTGயோட என்னென்ன பொருள் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். அடியில் ஒரு ட்ரே கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரே பேர் வந்து கிரம்பு ட்ரே. நம்ம கேக்கோ பீஸாவோ செய்யும்போது கீழே சிந்திருச்சுன்னா இந்த ட்ரேல வந்து சிந்திருக்கும். இந்த ட்ரேவை எடுத்து நம்ம வாஷ் பண்ணிட்டு உள்ள வச்சிடலாம். அதுக்காக தான் உள்ள சிந்திருச்சுன்னா வாஷ் பண்றது கஷ்டம். அதுக்கு இந்த ட்ரே கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒயர் ரேக் இது கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னா இது மேல நம்ம வந்து பன்னீர் டிக்கா செய்யலாம், இல்லைன்னா சிக்கன் கிரில் பண்றதுக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு 4 ராடு கொடுத்துருக்காங்க. இந்த ராட்ல தான் நம்ம வந்து சிக்கன் எல்லாம் சொருகிட்டு உள்ள வச்சு நல்லா கிரில் பண்ணிக்கலாம். சப்போஸ் பன்னீர் டிக்கா பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நம்ம வேற வாங்கிக்கணும். இதுல சொருக முடியாது, மெலிசா விற்கும். அதுல நம்ம வாங்கிட்டு சொருகி பன்னீர் டிக்கா பண்ணிக்கலாம். அது இல்லாம இந்த ஒயர் ரேக்ல நம்ம செஞ்ச பிஸ்கெட்டு அந்த மாதிரி ஐட்டம்லாம் ஆற வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்து இந்த மாதிரி ஒரு ட்ரே கொடுத்துருப்பாங்க. இதை வந்து பேக்கிங் ட்ரே இல்லைன்னா ட்ரிப் ட்ரேன்னு சொல்லுவாங்க. இதுல வந்து நம்ம டைரக்டா இதுல பீஸாலாம் செஞ்சுக்கலாம். அப்புறம் பர்கர், ஈவன் வந்து பிரெட் டோஸ்ட் பண்ணிக்கலாம்.
அடுத்து இந்த மாதிரி ஒரு டூல் கொடுத்துருப்பாங்க. இது பேர் வந்து டோங்குன்னு சொல்லுவாங்க. இது எதுக்குன்னா உள்ள உள்ளதை எடுக்கிறதுக்காக. ரொம்ப சூடா இருக்கும், கை வச்செல்லாம் எடுக்கவும் கூடாது, எடுக்கவும் முடியாது. ஸோ இதை எடுக்கிறதுக்காக தான் இதை கொடுத்துருக்காங்க. ஆனா கூட எனக்கு வந்து இந்த டோங்கை விட கிளவுஸ் வந்து பெட்டரா இருக்கும்னு தோணுது. ஸோ அதனால நான் வந்து கிளவுஸ் தான் வச்சிருக்கேன். கிளவுஸ் வந்து யூஸ் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். டோங்கை விட கிளவுஸ் வந்து பெட்டர் ஆப்ஷன் நான் நினைக்கிறேன். நீங்க கூட கிளவுஸே யூஸ் பண்ணுங்க. அடுத்து நம்ம இதை எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கேக் செய்யறதுக்கெல்லாம் என்னென்ன பொருள் நாம வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். கேக் செய்யறதுக்கு மெயினா மெஷரிங் கப்பு தேவை. இந்த மாதிரி கப்பாவும் இருக்கலாம், இல்லைன்னா கிளாஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கிளாஸ்ல வந்து மேல அளவுகள் இருக்கும். மெஷரிங் கப் இல்லாம கேக்கெல்லாம் செய்ய முடியாது. கண்ணளவுல நம்ம மாவெல்லாம் போட்டு செஞ்சா கேக் வந்து சரியா வராது. அதனால கட்டாயமா ஒரு மெஷரிங் கப்பு இருக்கணும். அளந்துதான் போடணும் எல்லா பொருட்களையும். இப்ப இந்த கிளாஸ்ல பாத்தீங்கன்னா அளவுகள் இருக்கும். மைதா, சுகர், ரவா, அப்புறம் லிட்டர் கணக்கு அது மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. மேல கீழே வந்து பாத்தீங்கன்னா 100 கிராம்ல இருந்து 250 கிராம் வரைக்கும் இந்த அளவுகள் இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு மெஷரிங் கப்பு கட்டாயமா இருக்கணும். இல்லைன்னா இந்த மாதிரி கப்பு கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா மெஷரிங் இல்லாம கேக்லாம் செய்ய முடியாது. அடுத்து பாத்தீங்கன்னா கேக் செய்யறதுக்கு இந்த மாதிரி ட்ரேலாம் நம்ம வாங்கி வச்சுக்கணும். இந்த மாதிரி ட்ரேலாம் வந்து ஓடிஜியோட கொடுக்க மாட்டாங்க. நான் வந்து இந்த ரெக்டாங்குலர் ஷேப்ல வாங்கி வச்சிருக்கேன். அப்புறம் ரவுண்டு ஷேப்லயும் வச்சிருக்கேன். நம்ம இஷ்டம், ஒன்று இருந்தா கூட போதும். இந்த மாதிரி ஒரு ட்ரே கொடுத்துருப்பாங்கல்ல ஓடிஜில, அந்த ட்ரே மேல நம்ம கேக்கோட பேட்டரை இந்த ட்ரேல ஊத்தி உள்ள வைக்கணும் பேக் பண்றதுக்கு. நான் ரவுண்டு ஷேப்ல இந்த மாதிரி ஒரு சைஸ் வச்சிருக்கேன். அடுத்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸ்ல வச்சிருக்கேன். கொஞ்சம் டிசைனா இருக்கட்டுமேங்கிறதுக்காக இந்த மாதிரியும் வாங்கி வச்சிருக்கேன். இந்த மாதிரி குட்டி குட்டி கிண்ணங்களும் வாங்கி வச்சிருக்கேன் கப் கேக் செய்யறதுக்காக. அது மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டி கிண்ணங்களும் வாங்கி வச்சிருக்கேன் கேக் செய்யறதுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இது வந்து மஃபின் செய்யறதுக்கு. இதுலயே நம்ம கப் கேக்கும் செய்யலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரே, இது வந்து பிரெட் செய்யறதுக்கு கொஞ்சம் ஆழமா இருக்கணும், அகலம் கம்மியா இருக்கணும், ஹைட்டா இருக்கணும். ஆனா இது ரெண்டும் வந்து அலுமினியம் கிடையாது, வேற மெட்டீரியல். ஆனா நம்ம கேக் செய்யறதுக்கெல்லாம் அலுமினியத்துல யூஸ் பண்றது கரெக்டான பக்குவத்துல கிடைக்கும். அதனால அலுமினியம் தான் நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கட்டர், இது வந்து மோல்டுன்னு சொல்லுவோம். பிஸ்கெட் செய்யறதுக்கு ஷேப் கொடுக்கறது. இந்த மாதிரி நான் வந்து ஒரு 4 வகையான ஷேப் வச்சிருக்கேன். ஆர்டின்ல, ரவுண்ட்ல, இந்த மாதிரி டிசைன்ல 3 சைஸ்ல இருக்கு. குட்டியாவும் கொஞ்சம் பெருசா அந்த மாதிரி.
இது மாதிரி வாங்கி வச்சுக்கலாம் நம்ம பிஸ்கெட் செய்யறதுக்கெல்லாம். அடுத்து பார்த்தீங்கன்னா விஸ்கு. இது வந்து முட்டை பீட் பண்றதுக்கு. நான் வந்து பீட்ரு வச்சிருக்கேன். பஜாஜ் கம்பெனில தான் வாங்கியிருக்கேன். பீட்ரு இருக்கணும்னு அவசியம் இல்லை, விஸ்க் வச்சே யூஸ் பண்ணிக்கலாம். பீட்டர் இருந்துச்சுன்னா கொஞ்சம் அந்த க்ரீம்லாம் செய்யறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நல்லா நுரக்கட்டி வந்துடும், முட்டையுமே நல்லா நுரக்கட்டி கிடைக்கும். ஆனால் பீட்ரு வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு வந்து இந்த மாதிரி ராடெல்லாம் கொடுத்துருப்பாங்க. நம்ம விஸ்க் மட்டுமே கூட வச்சு யூஸ் பண்ண முடியும். அடுத்து வந்து நம்ம OTGயை எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு பார்க்கலாம். இதுல 3 நாப் கொடுத்துருப்பாங்க. மேல இருக்க நாப் வந்து டெம்பரேச்சரை குறிக்கிறது. இதுல டிகிரிஸ் இருக்கும், 150 டிகிரி, 200ன்னு இருக்கும். இது வந்து எவ்வளோ டிகிரி வைக்கணும் அப்படிங்கிறது இந்த மேனுவல்ல இருக்கும். கேக்கு, பீஸா, பிஸ்கெட்க்குனா எவ்வளோ டிகிரியில பேக் பண்ணணும்னு அது நம்ம செய்ய செய்ய நமக்கு பழகிரும். அடுத்த நாப் வந்து ராடு செட் பண்றது. அவன்ல வந்து மேல 2 ராடு இருக்கும், கீழே 2 ராடு இருக்கும். இது வந்து ஆன் பண்ணோடனே இதெல்லாம் அப்படியே தணல் மாதிரி இருக்கும், தகதகன்னு இருக்கும். அதுதான் வந்து பேக் பண்ணுது. இப்ப மேல இருக்க ராடு மட்டும் ஆன் பண்ணிக்கணுமா, இல்ல கீழே இருக்க ராடா, இல்ல ரெண்டுமேவா அப்படிங்கிறது இதுல இருக்கும். ஆனா நான் வந்து எப்பவுமே 2 ராடுமே ஆன்ல இருக்க மாதிரி தான் செட் பண்ணிக்குவேன். அப்பதான் 2 பக்கமும் ஹீட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகி நல்லா பேக் ஆகும். அடுத்தது பாத்தீங்கன்னா டைம் செட் பண்ற நாபு. டைம் வந்து நம்ம 30 நிமிஷமா 40 நிமிஷமானு நம்ம செட் பண்ணணும். அது வந்து அந்த மேனுவல்ல இருக்கும். கேக்குக்குனா எத்தனை நிமிஷம், பீஸாக்குனா எத்தனை நிமிஷம்னு இருக்கும். அது நமக்கு பழக பழக தெரிஞ்சிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து கட்டாயமாக நம்ம செய்யறதுக்கு கேக் செய்யறதுக்கு முன்னாடி ப்ரீ ஹீட் பண்ணணும். அது வந்து ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா 15 நிமிஷம் மேக்ஸிமம் ப்ரீ ஹீட் பண்ணால் போதும். இப்போ நீங்கள் வந்து தோசை சுடுறதுக்கு முன்னாடி நம்ம தோசைக்கல் வந்து நல்லா சூடேறினதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து தோசை சுட முடியும். அதுக்கு முன்னாடி நீங்கள் தோசை ஊற்றுனா அந்த தோசை நல்லா இருக்காதுல்ல. அந்த மாதிரி ப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். அவன் ப்ரீ ஹீட் பண்ணிட்டு தான் கேக்கை வைக்கணும். இப்போ நான் டைம் கொஞ்சம் செட் பண்ணியிருக்கேன். இப்போ டக் டக்குன்னு ஒரு சவுண்டு கேட்குது இல்லை, டைம் முடிஞ்ச உடனே ஒரு பெல் சவுண்டு வரும். இப்போ பெல் சவுண்ட் வந்துருச்சு. வந்த உடனே நம்ம ஓப்பன் பண்ணி உள்ள இருந்து எடுத்துக்கலாம். OTG பத்தி எல்லா விஷயமும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா கட்டாயமா ஒரு லைக் போட்டுருங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.